வணக்கம் மக்களே. விவேகானந்தர் கூறிய இல்லறத்தாரின் கடமைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். விவேகானந்தர் கூறுவார், இல்லறத்தில் இருப்பவனின் வாழ்க்கை ஒன்றும் ஒரு யோகியின் வாழ்க்கையை விட எவ்விதத்திலும் தாழ்ந்ததல்ல என்று. இல்லறத்தில் உள்ளவர் தமது குடும்ப கடமையோடு சமூக கடமை, நாட்டுக் கடமைகளையும் செய்ய வேண்டியிருக்கின்றது. அத்துடன் இறை உணர்வு கொண்டவராய் வழிபாட்டையும் மேற்கொள்கின்றார். மகா நிர்வாண தந்திரம் என்கிற நூலிலிருந்து அவர் குறிப்பிடுவதாவது, இறைஞானம் பெறுவதை இல்லறத்தான் தனது லட்சியமாக கொள்ள வேண்டும். அதே சமயம் தன் வழக்கமான குடும்ப கடமைகளையும் அவன் தவறிவிடக்கூடாது. உலகியல் வாழ்விற்கான பொருளையும் அவன் ஈட்ட வேண்டும். அந்த பொருளை நேர்மையான வழியில் பெறுவது முக்கியம். இறைவனுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் சேவை புரிவதை தன் வாழ்வின் நோக்கமாய் அவன் கொள்ள வேண்டும். தனது பெற்றோர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் கடமையும் அவனுக்கு உண்டு. தன் மனைவியை தனது தாய்போல் மதித்து நடக்க வேண்டும். மனைவிக்கு விசுவாசம் இல்லாமல் வேறு எந்த சிந்தனையையோ வேறு பெண்ணையோ நேசிக்க கூடாது. மனைவிக்கு தேவையான பணம், ஆடை அணிகலன், அன்பு, இன்சொல் வழங்கி அவளை மகிழ்விக்க வேண்டும். தன் குழந்தைகளுக்கு கல்வி புகட்டி வேலையில் அமர்த்துவதும் உரிய வயதில் அவர்களுக்கு திருமணம் செய்விப்பதும் அவனுடைய கடமையாகும். அத்துடன் உறவினர், ஊர் மக்கள், ஏழை எளியவர் என்று வெளிமனிதர்களுக்கும் அவன் செய்ய வேண்டிய கடமைகள் உண்டு. இல்லறத்தான் தனது உணவு, தனது உடை, தனது உடலை பராமரிப்பது, முடியலங்காரம் இவற்றில் அளவு மீறி பற்று வைக்கக்கூடாது. தனது உடலையும் மனதையும் அவன் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். தனது நண்பர்களிடம் அன்பு காட்டியும் பகைவர்களிடம் வீரத்தை காட்டியும் அவன் நடந்து கொள்ள வேண்டும். அவன் தீயவர்களுக்கு மரியாதை செய்யக்கூடாது. அப்படி மரியாதை செய்தால் அது தீமைகளை ஊக்குவிக்கின்ற காரியமாகிவிடும். அவசரப்படாமல் நன்கு ஆராய்ந்து கொண்டே நண்பர்களை அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும். தன்னுடைய புகழை பொது இடத்தில் தானே பேசுவதையும் தனது திறமை குறித்து தம்பட்டமடிப்பதையும் தனது செல்வச் சிறப்புகளை பற்றி தானே பெருமையடித்துக் கொள்வதையும் இல்லறத்தான் தவிர்க்க வேண்டும். எல்லா வழிகளிலும் முயன்று நற்பெயரை சம்பாதித்து கொள்ள வேண்டும். பொய் பேசுவது, சூதாடுவது போன்ற விரும்பத்தகாத காரியங்களில் ஈடுபடவே கூடாது. எப்போதும் உண்மையையே பேச வேண்டும். பயனுள்ள விஷயங்களை பற்றி மட்டுமே பேச வேண்டும். இவையெல்லாம் இல்லறத்தில் இருப்பவர்கள் மேற்கொள்ள வேண்டிய கடமைகள். இவையே கர்மயோக கோட்பாடுகளும் ஆகும். அவரவரும் தத்தமது நிலையில் இருந்தபடியே ஆன்மா சார்ந்த வாழ்க்கையை வாழ முடியும் என்கிறார் விவேகானந்தர். ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.